ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழை இலை மீன் வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மீன் வறுவல் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க எப்படி வாழை இலை மீன் வறுவல் செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது பாருங்கள். இதை செய்யறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மீன் வறுவல் மசாலா ஒரு ஸ்பூன், ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக தெளிச்சிட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் வந்து கிழங்கா மீன் தான் எடுத்திருக்கேன், பெருசு பெருசாக இருந்துச்சு. இந்த கிழங்கா மீனை போட்டு மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இந்த மசாலா வந்து நல்லா ஊறினா தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து இந்த மீனில் எல்லா மீன்லேயும் நான் மசாலாவை நல்லா தடவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ 1/2 அன் ஹவரும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் தவாவை வச்சிடலாம். தவா சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதும் இந்த மீனெல்லாம் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி சைடில் எல்லா இடமும் திருப்பி திருப்பி நல்லா நம்ம பொறுமையாக சிம்மில் வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஸ்பீடாக வச்சுட்டு பண்ணிங்கன்னா அது வந்து மேலே வந்து நல்லா வெந்த மாதிரி கலர் வந்துடும், உள்ளே வந்து மீன் வெந்திருக்காது. அதனால் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக பொரிச்சிடுங்க. சைடெல்லாம் கூட நம்ம திருப்பி திருப்பி நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போ வந்து சூப்பராக மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வேறு ஒரு கடாயில் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு வேறு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வதக்கிட்டு தக்காளி வந்து நான் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் மீன் வறுவலுக்கு ரெடி பண்ண மிளகாத்தூள் அந்த மசாலாவே இருந்தது, நான் அதையே போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதுலேயே காரமும் உப்பும் கரெக்டாக தான் இருந்தது, அதனால் நான் எதுவும் சேர்க்கல, அந்த மசாலாவை மட்டும் தான் சேர்த்தேன். நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் இந்த வெங்காயம் தக்காளிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாசனைலாம் போட்டோம். தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாழை இலையை வந்து நான் சின்ன மீனுன்றதுனால நான் வாழை இலை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சைஸ்லேயே. இதை வந்து நம்ம லைட்டாக ஸ்டவ்வில் சூடு காமிச்சிக்கலாம், அப்போ தான் மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வாழை இலை மேலே வந்து கிரேவியை வச்சுட்டு நம்ம மீன் வறுவலையும் அது மேலே வச்சுட்டு ஒரு ஸ்லைஸாக வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வச்சுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி ஒரு பச்சை மிளகாவை வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா நாலு பக்கமும் மடித்து விட்டுக்கலாம். இப்போது இந்த வாழை இலை பிரியாத அளவுக்கு நாலா பக்கமும் நம்ம நூல் வச்சு நல்லா டைட்டாக கட்டிடலாம். இப்போது நான் எல்லாத்தையுமே நல்லா வாழை இலையில் வச்சு நல்லா கட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு தவாவை வச்சுட்டு தவா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயில் இந்த வாழை இலையோடு அப்படியே எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு பொறுமையாக சிம்மில் வச்சுட்டு நல்லா திருப்பி திருப்பி நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். இது ரெடி ஆகிறது வந்து நம்ம பார்த்தாலே தெரியும். வாழை இலை வந்து நல்லா வெந்து நல்ல வாசம் வரும், வாழை இலை மணமாக இருக்கும். அந்த இது வரும்போதே நம்ம வெந்துடுச்சின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது சூப்பரான வாழை இலை மீன் வறுவல் ரெடி.